உக்ரைன் ரஷ்யா போர் விவகாரம். திடீர்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேரை சொல்லி பிரதமர் மோடிக்கு ரஷ்ய அதிபர் புடின் ஃபோன் பண்றார். என்ன நடந்துச்சு தெரியுமா? உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சுதந்திர தின வாழ்த்து சொன்ன சில நாட்களிலேயே புடின் மோடிக்கு ஃபோன் போட்டு பேசியிருக்கார். அதுவும் அலாஸ்காவில் ட்ரம்ப்ப சந்திச்சது பத்தி மோடிக்கு விளக்கமா சொல்லியிருக்கார். இதனால உக்ரைன் ரஷ்யா போருக்கு முடிவு வர வாய்ப்பு இருக்கான்னு உலகமே உற்று பார்க்குது. மோடி தனது எக்ஸ் பக்கத்துல, என் நண்பர் புடின் ஃபோன் பண்ணி பேசினதுக்கு நன்றி. உக்ரைன் போருக்கு ஒரு அமைதியான தீர்வு காண இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருது. எல்லா முயற்சிகளுக்கும் நாங்க ஆதரவளிப்போம்னு சொல்லியிருக்கிறார். இது உலக நாடுகளுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. அமைதி பேச்சுவார்த்தைக்கான ஒரு புது முயற்சி இதுவா இருக்குமான்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. இந்தியாவின் நிலைப்பாடு உலகத்துக்கே ஒரு நல்ல வழியை காட்டுது. இந்த ஒரு ஃபோன் காலோட விளைவுகள் என்னவா இருக்கும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். போர் நிக்குமா? அமைதி திரும்புமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.